அனைவருக்கும் வணக்கம். ஒரு வீடியோ போடணும்னு நினச்சேன். அது இந்த தீபாவளிக்கே நம்ம இந்த வீடியோ போடுவோம், ஒரு வீடியோ போடணும்னு நினச்சேன். எப்படின்னா, அன்னைக்கு வந்து தீபாவளி இல்லை, இந்த தீபாவளிக்காக வேண்டி ஏன் இந்த தீபாவளி கொண்டாடுறாங்க, எதுக்கு கொண்டாடுறாங்க, அப்படி ஒரு கான்செப்டாக போட்டு போடணும் அப்படின்னு ஒரு நிறைய ஒரு ஆர்வமாக இருந்தேன். ஆனால் சூழ்நிலை வந்து ஒன்றும் செட் ஆகலை. அப்புறம் இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு ஒரு வாய்ப்பில் வந்து எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இன்னைக்கு வந்து ஒரு படையல் போடுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. எங்கள் ரெண்டாயிரத்தி ஆறில் இறந்தார். ரெண்டாயிரத்தி ஆறில் இறந்தார். இதுவரை நான் அவருக்கு எந்த படையலும் போடலை. ரெண்டாவது எங்கள் அம்மா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இன்னைக்கு வந்து மூணு வருஷம் ஆச்சு. ஆனால் இதுவரை எங்கள் அம்மாவுக்கும் நான் வந்து படையல் போடலை. இப்படி இருக்கிறதுனால எனக்கு வந்து சரியான வாய்ப்பு கிடைக்கல. வாய்ப்பு கிடைக்காதனால நான் வந்து அதை போட முடியல. அப்போ இன்னைக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அந்த வாய்ப்பை வந்து எப்படி பயன்படுத்தணும், எப்படியோ இன்னைக்கு வந்து பூஜை போடணும் அப்படின்னு ஒரு ஆர்வத்தில் வந்து இன்னைக்கு வார நேரமே இந்த இனிப்பு, பழம், இந்த இது ஐட்டம்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வார நேரமே சிக்கனு எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து அது பூஜை போடணும். இப்போ வந்து என்ன செய்யணும், விளக்கு பற்ற வைப்போம். ஃபஸ்ட்டு எல்லாம் வச்சுட்டேன், பழம் வச்சாச்சு, தேங்காய் வச்சாச்சு, எல்லாமே வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு விளக்கை வந்து பற்ற வைப்போம். விளக்கு பற்ற வச்சோன்னா அப்புறம் என்ன செய்வோம், பத்தி பத்தி வச்சு ஆண்டவனை நினைச்சு, ஆண்டவா இதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் வந்து எங்கள் அப்பா எங்கள் அம்மாவுக்கு இறந்தவங்களுக்கெல்லாம் ஒரு படையல் போடணும்னு சொல்லி அவங்களுக்கு வேண்டிக்குவோம். அப்போ இந்த வருஷத்துலேருந்து சரி தொடர்ந்து அவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு படையல் போட்டு ஒரு பூஜை பண்ணணுங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கட்டும். அதனால வந்து ஒரு ஒரு இனி வந்து என்னன்னா நமக்கு வந்து சாதம் வைக்கணும். பாருங்க, இது சாதம் காலையில் சாதம் வச்சாச்சு. இப்போ வந்து சாதம் வைக்கணும். சாதம் வச்சாச்சு. அப்புறம் என்ன, இன்னைக்கு வந்து வந்து அப்போ இறந்தவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நான்வெஜ் தான் வைப்பாங்க. அதனால வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்தேன் காலையில். அவன் சிக்கன் கொஞ்சம் சிக்கனும் வச்சாச்சு. சிக்கன் வச்சு அப்புறம் எங்கள் அப்பா வந்து கோட்டும் சாப்பிடுவார். இப்போ எல்லா வீட்லேயும் வந்து இப்போ பேரண்ட்ஸ் வந்து இப்போ இந்த மாதிரி கோட்டும் சாப்பிடுவாங்களா சாப்பிடலையான்னு தெரியாது. ஒரு சிலர் வந்து படை படைப்பாங்க, ஒரு சிலர் வந்து படைக்க மாட்டாங்க. ஒரு சிலர் வந்து நான்வெஜ் வைப்பாங்க, ஒரு சிலர் நான்வெஜ் வைக்க மாட்டாங்க. நம்மள நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அப்படி எங்கள் அப்பா வந்து என்ன சாப்பிட்டாருன்னு சொல்லிட்டு அவருக்கு நான் ஒரு போய் ஒரு குவார்டர் வாங்கிட்டு வந்தேன். குவார்டர் வாங்கிட்டு வந்து அவருக்கு இருந்தா இது வ- வச்சுட்டேன். அப்புறம் என்னன்னா, எங்கள் அப்பா வந்து சுருட்டு தான் குடிப்பார், சுருட்டு தான் குடிப்பார். இப்போ சுருட்டு எங்கே கிடைக்கிறது இல்லை. அதனால் வந்து ஒரு பீடி வாங்கிட்டு வந்தேன். இது வந்து இது இதெல்லாம் சொல்லக்கூடாது. ஆனால் வந்து பீடி சிகரெட்லாம் உபயோகிக்கக்கூடாது, ம- மதுபானம் உதவி யூஸ் பண்ணக்கூடாது. இப்படி வந்து அரசாங்கம் இருக்கிற நேரம் இருந்தாலும் முன் முதியோர் முன்னோர்கள் வந்து இப்படி எல்லாம் படைச்சிருக்காங்க, செஞ்சிருக்காங்க. அப்போ அவங்களோட நினைவு நாளாக தான் இன்னைக்கு வந்து தீபாவளியை கொண்டாடுறோம். இது என்ன, நரகாசுரன் என்பவர் வந்து நம் மனிதர்களை வதை செஞ்சாராம். வதை செஞ்சனால மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்களாம். அந்த கஷ்டத்துல வந்து இவர் இறந்த உடனே ஆஹ் இந்த கஷ்டம்லாம் வெ- விலகிடுச்சு அப்படிங்கிற ஒரு எண்ண இதுல வந்து தான் இந்த தீபாவளியை வந்து கொண்டாடுறாங்க. இந்த தீபாவளி என்ன, பட்டாசு வெடிப்பாங்க, ஆஹ் பின்ன ஸ்வீட் செய்வாங்க, நல்ல இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடுவாங்க, சொந்தக்காரங்கெல்லாம் கூப்பிடுவாங்க. எல்லாரும் வந்து இன்னைக்கு வந்து கூட்டத்தோட இருந்து அந்த கொண்டாடுவாங்க. அதுவும் சந்தோஷத்துக்கு. ஏன்னா இவ்வளவு நாள் நம்ம வந்து பட்டிருந்த கஷ்டம் இன்னத்தோட முடியுது. அப்ப என்னன்னா சொல்றேன்னா, நம்மளும் இவ்வளவு நாள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தோம். பண பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த எல்லா பிரச்சனையும் இருந்துச்சு. இந்த தீபாவளியில இருந்து நம்ம வந்து என்ன செய்யணும், அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வரணும். இப்போ வந்து எல்லா நிறைய இடங்கள்ல எல்லாம் லைட் போடுவாங்க. க க தெருவுல எல்லாம் நல்லா லைட் போடுவாங்க, விளக்கு போடுவாங்க. ரொம்ப விசேஷமா இது வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை, கேரளா மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் வந்து இந்த தீபாவளியை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. காரணம், ஒரு மனிதனுக்கு வாழ முடியாத ஒரு சூழ்நிலையில ஒரு அரக்கன் வந்து அஹ், இப்படி வதை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவன் வந்து அந்த நாள்ல இறந்துட்டான். அதனால வந்து நம்ம எல்லாம் இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறோம். அது என்ன, அவரும் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு இருக்காங்க. அந்த கஷ்டங்கள் எல்லாம் நீங்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம விளக்கு பற்ற வைக்கிறது, லைட்ஸ் போடுறது, கோயிலுக்கு போறது, நான் புது ட்ரெஸ் உடுத்துறது. ஏன்னா இவ்வளவு நாள் அதெல்லாம் நம்மளால செய்ய முடியாம நம்ம இருந்தனால தான் இப்ப வந்து அந்த அதை ஞாபகப்படுத்துற மாதிரி நம்ம வந்து இப்ப வந்து அந்த கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அஹ் இது மீண்டும் இதை வந்து சொல்லணுமா இருந்தா இது ஒரு பாருங்க, அது வந்து ட்ரெஸ்ஸு இந்த பாருங்க, ட்ரெஸ்ஸு தச்சு வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் ட்ரெஸ்ஸு வைக்க மறந்துட்டேன். பாருங்க, பேண்ட் ஷர்ட்டு இது எனக்கு தான் தைச்சது. எங்கள் அப்பாவுக்கு படைச்சிட்டு நான் வந்து போட்டுக்குவேன். சரிங்களா? இப்படி பழம் ஃப்ரூட்டு எல்லாமே வச்சு இது நல்லா அருமை அருமையாக வந்து இன்னைக்கு வந்து நடந்திருக்குது. ஆனா இதே போல வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து நமக்கு வந்து இந்த பூஜை செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கணும். எவ்வளவோ காசு பணம் இருக்கும், சம்பாத்தியம் இருக்கும். ஆனா நம்ம ஒரு இடத்துல இருக்க மாட்டோம். அப்படி நிறைய போறதுனால நமக்கு இந்த மாதிரிலாம் செய்ய முடியறது இல்லை. அப்ப இப்போ ஒரு வாய்ப்பு கிடைச்சதை வந்து நம்ம வந்து பயன்படுத்தணும். நம்ம பெற்றோர்கள் வந்து இருந்தாலும் வாழ்ந்தாலும் இறந்தாலும் நம்ம வந்து அவங்கள வந்து போற்றணும். அவங்கள போற்றுனாதான் நம்மளை வந்து மற்றவர்கள் போற்றுவார்கள். ஏன் முன்னோர்கள் செய்ததை வந்து நம்ம செய்யணும்னா இது தொடர்ந்து அதே மாதிரி பரம்பரையா வந்தா. இப்ப நிறைய பேர் வந்து தீபாவளினா என்னன்னு தெரியாது, பட்டாசு எதுக்கு வெடிக்கிறதுன்னு தெரியாது, ஒரு கேண்டில் பத்திக்குன்னா என்னன்னு தெரியாது. இப்படி நிறைய விஷயங்களை வந்து பாரம்பரியமான உள்ள விஷயங்களை எல்லாமே தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்ப அது கொஞ்சம் ஞாபகப்படுத்தணும்ல. அதனால தான் இந்த மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு தீபாவளினால இந்த இதெல்லாம் பண்ணியிருக்கிறேன். இது ஒவ்வொரு வருஷமும் வந்து நம்ம வந்து இதே மாதிரி தொடர்ந்து செய்யணும். இப்போ பாருங்க, இந்த கற்பூரம் ஏற்றுவோமா, கற்பூரம் ஏற்றிட்டு அப்புறம் வந்து தேங்காய் உடைக்கணும். உங்களுக்கு கத்தி இல்லை, கத்தி இல்லை, அதனால ஒரு ஒரு கத்தி மாதிரி ஒன்று இருக்குது. அதில் உடம்பு உடச்சி காட்டுற காட்டி தரேன். ஆண்டவா சிவ சிவா சம்பு வா, எல்லா சகல செல்வங்களையும் எடுத்து எல்லாம் ஏற்றி விட்டு எங்களை ஒவ்வொரு வருஷமும் இதே மாதிரி வந்து உனக்கு வந்து ஒரு பூஜை நடத்துறதுக்கு நமக்கு வந்து ஒரு கருணை இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் செய்ய முடியும். இல்லைன்னா இப்போ எனக்கு வந்து இத்தனை வருஷமா வந்து இந்த மாதிரி கருணை இல்லாதனால தான் நான் வந்து இதை செய்ய முடியல. இன்னைக்கு கூடி எனக்கு வந்து அதை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிருக்கும். ஆனால் எப்படி வந்து இன்னைக்கு வந்து எனக்கு வாய்ப்பு கிடைச்சனால நான் வந்து இன்னைக்கு வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்து பூஜை போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட எங்கள் அம்மா இறந்து இருபத்தி ரெண்டுன்னா இன்னைக்கு வந்து மூணு வருஷம் ஆச்சு. எங்கள் அப்பா வந்துட்டு இறந்து ரெண்டாயிரத்தி ஆறில் இறந்தாருன்னா இன்னைக்கு இருபது வருஷம் ஆச்சு. ஆனால் இருபது வருஷத்துக்கு நான் வந்து இப்போதான் வந்து எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் ஒரு படையல் போடுறேன். அப்போ எனக்கு நான் இதுவரை அந்த வாய்ப்பு வந்து எனக்கு கொடுக்கல, அதனால தான் செய்ய முடியல. இன்னைக்கு என்னை வாய்ப்பு கொடுத்துருக்காரு, என்னுடைய கஷ்டமெல்லாம் நீங்கிருச்சு. இப்போ பாருங்க, இது பாருங்க, இந்த இது ஒரு தேங்காய் வந்து திருகிறது, தேங்காய் உடைக்கிறது, இது ரெண்டுக்குமே இது யூஸ் ஆகும். இது நீங்க பார்த்துருக்கீங்களா? பார்த்துருந்தா லைக் பண்ணுங்க, இதனுடைய இது கமெண்ட்ஸ் போடுங்க. பாருங்க, உடைக்கிறேன் எப்படின்னு. வா, சூப்பராக உடைஞ்சிருச்சு.
கத்தியில கத்தியில உடைச்சாலும் கூடி கத்தியில உடைச்சா கூட அப்படி நல்லா உடையாது. பார்த்தீங்களா எப்படி உடைஞ்சிருக்குன்னு. அப்ப எங்க அப்பா வந்து என்னுடைய பூஜையை வந்து ஏற்றுக்கிட்டாருன்னு அர்த்தம். இந்த தேங்காய் எப்படி உடையுதோ அதை வச்சு தான் வந்து நம்ம கோயிலுக்கு போனாலும் கூடி தேங்காய் கெட்டு போனால் உடைச்சுன்னா ரெண்டாவது வந்து ஒரு தேங்காய் வாங்கிட்டு வாங்கம்பாங்க. ரெண்டாவது தேங்காய் வந்து கசாமுசான்னு உடஞ்சிருச்சுன்னா அது வந்து நல்லா நல்லா இல்லை அப்படின்னு வேற சொல்லுவாங்க. அப்போ இது வந்து தேங்காயை வச்சு தான் நம்ம வந்து ஒரு முடிவு பண்ணுறது. நம்ம கொடுத்த பூஜை வந்து நல்லா ஏற்றுக்கிட்டாங்களா ஏற்றுக்கலையா அப்படிங்கிறது இந்த தேங்காய் வச்சு தான் இதை வந்து முடிவு பண்ணுறது. நான் வந்து எல்லாம் கத்தியில தான் உடைப்பாங்க. நான் வந்து கத்தியை அங்கே பாருங்க, இது வந்து தேங்காய் சுரண்டின்னு இதுல வந்து சாதாரணமாக நான் முன்ன உடைச்சாவே தேங்காய் கசா கசான்னு ஓடி போயிடும், சரியா உடையாது. ஆனால் இன்னைக்கு வந்து நான் உடைச்சேன் பாருங்க, அருமையாக உடைஞ்சிருக்கு. இதை வந்து எங்கள் அப்பா எங்கள் அம்மா வந்து இந்த பூஜையை வந்து ஏற்றுக்கிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்போ இனி வந்து என்ன செய்வோம், க கற்பூரம் காட்டுவோம். கற்பூரம் காட்டிட்டு பூஜையை முடிச்சிடலாமா? ஓ நமச்சிவாய வாழ்க, நாதன் தான் வாழ்க, ஈசன் வாழ்க, சொன்னடி வாழ்க, ஈசனி போற்றி சொன்னடி போற்றி, மாயப்பிறப்பிறக்கும் மன்னனடி போற்றி, உங்கள் பெருமானே பாசமாம்பட்டெடுத்து மாரிக்கும் மாரியனே, ஆறாமுதே அழகில்லா பெருமானே, எங்க குல தெய்வமே பெரியநாயக்கி அம்மாவே, சகலகலா வல்லவனே, சங்கடத்தை தீர்ப்பவனே, எந்த குறைகளாக இருந்தாலும் ஏற்று எங்களை வந்து காவந்து பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வந்து பூஜையை முடிக்க போகிறோம். எல்லா தெய்வங்களும் இந்த நம்ம என்னுடைய பூஜையை வந்து ஏற்றிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி ஒவ்வொருத்தரும் இந்த இறந்தவங்களை வந்து உயிரோடு இருந்தால் மட்டும் அல்ல, இறந்தாலும் அவங்கள மதிக்கணும். இப்போ பாருங்க, இப்போ முஸ்லீம்ஸ் எல்லாம் வந்து என்ன பாருங்க, எந்த பண்டிகை வந்தாலும் சரி, அவங்க இந்த தொழுகை முடிஞ்ச உடனே நேராக கபரஸ்தான் தான் போவாங்க, அந்த வந்து அடக்கம் பண்ணுற இடத்துக்கு தான் போவாங்க. ஏன்டா இந்த மாதிரி வந்து அவங்க அனுபவிச்சு தான் அவங்க போயிருக்காங்க. அப்போ அவங்கள மறந்துட்டு நம்ம நம்ம வந்து கொண்டாடக்கூடாதுங்கிறதான். இப்போ நம்மளெல்லாம் வந்துட்டு கொண்டு புதைக்கிறதோட சரி, அடுத்து வந்து அது என்ன ஆகுது, வருஷம் ஆனாலும் போகிறதில்ல, ஒன்று ஒன்றும் செய்கிறதில்ல. அது வந்து ஒரு பாவ செயல். நம்ம பண்டிகையை அவங்களும் மனிதராக இருந்தால் தானே போனாங்க. அதே மாதிரி தான் நம்மளும் மனிதர். நம்மளும் போனோம்னா நம்ம பிள்ளைங்க வந்து நம்மளை செய்வாங்க. நம்ம அப்பா அம்மாவுக்கு என்ன செய்கிறோமோ அதைத்தான் நம்ம பிள்ளைங்க வந்து நமக்கு செய்வாங்க. அப்போ அதனால வந்து ஒவ்வொரு பண்டிகைக்கும் நம்ம வந்து அவங்கள வந்து ஞாபகப்படுத்தி அவங்கள கல்லறையிலேயே போயிட்டு அந்த புதைச்ச இடத்துலயே போய் ஒன்றுமே செய்யாட்டி ஒரு கற்பூரத்தை ஒரு பத்தியை வந்து பற்ற வச்சு நம்ம வந்து அதை வேண்டிக்கிட்டு வந்தோம்னா அவ்வளோ நல்லது. அப்போ எல்லாருக்கும் இதை சொல்லக்கூடிய என்னன்னா, முஸ்லீம்ஸில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நல்லா நாலு பேர் உட்காந்து சாப்பிட்றோம்னா நமக்கு சாப்பிட தெரியலன்னா அவங்க எப்படி சாப்பிட்றாங்களோ அதை பார்த்து சாப்பிட சொல்லுவாங்க. அந்த மாதிரி நமக்கு இந்த முன்னோர்கள் வந்து கற்றுக் கொடுக்காட்டியும் இப்போ வந்து நம்ம வந்து அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க ஏது செய்கிறாங்க தெரிஞ்சு அதை வந்து நல்லதை நம்ம எடுத்துக்கணும், கெட்டதை விட்டுடணும். நல்லதை எடுத்துக்கணும், கெட்டதை விட்டுக்கணும். ஆனால் சொல்கிறேன், தாய் தகப்பன் வந்து வாழ்ந்தாலும் அவங்கள வந்து நம்ம நல்லா பார்த்துக்கணும், இறந்தாலும் அவங்கள வந்து தெய்வமாக வச்சு நம்ம ஒரு வணங்கணும். அதே மாதிரி கொண்டு போயணும் புதைச்சோம் அதோடு முடிஞ்சிருச்சு இல்லாமல் ஒவ்வொரு வருடமும் இந்த பண்டிகை டைமில் நம்ம போய் அவங்களுக்கு வந்து ஒரு ப்ரேயர் பண்ணுறது வந்து நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதனுடைய கருத்துக்கள் எல்லாம் உங்கள்கிட்ட தான் இருக்குது. நான் இன்னைக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போடணும்னு நினச்சேன். அந்த எங்கள் அப்பா அம்மாவுக்கு பூஜை போடுறதே ஒரு வீடியோ போடலான்னு நினச்சிட்டு இப்போ நான் வீடியோ போட்டிருக்கேன். இதை பற்றி கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் தான் வந்து சரி தவறு அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் நிறைய மெசேஜ் கொடுக்கணும்னு ஆசை இருக்குது. நேரம் டைமிங் சரியாக செட் ஆகாதனால நம்ம இதுவரை கொடுக்கல. இதை ஃபஸ்ட் டைமாக நான் வந்து கொடுத்துருக்கேன். இது தவறு இருந்தால் மன்னிச்சுங்க. நன்றி, வணக்கம்.